கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டில் ஐம்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜை மற்றும் திறப்பு விழா. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டில் ஐம்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி ரூபாய் பதினேழு புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தரைமட்ட தண்ணீர் தொட்டியை மாயனூர் பகுதியில் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து வாரசந்தை சுற்றுச்சுவர் அமைத்தல், வடிகால் வாய்க்கால் சிறுபாலம் பணியினை துவக்கி வைத்தல், அங்கன்வாடி கட்டடத்தை திறந்து வைத்தல், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டில் ரூபாய் பனிரெண்டு புள்ளி முப்பது லட்சம் மதிப்பீட்டில் திறந்து வைத்தார். மொத்தம் ஐம்பத்தி எட்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு பூமி பூஜை மற்றும் புதிய கட்டிடம் திறந்து வைத்தார். கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுமித்ரா தேவி, ஊராட்சி மன்ற கவுன்சிலர்கள், அரசு அலுவலர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.